இந்தியானாலே பாரத தேசம். இந்த பாரத தேசத்தில் ஆன்மீகத்திற்கான மண் இது. இந்தியாவில் நீங்கள் எந்த மூலையில் தோண்டினாலும் அங்கே உங்களுக்கு ஒரு சிவபெருமானுடைய சிலையோ இறைவனுடைய சிலைகள் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு ஆன்மீக மண். ஆயிரக்கணக்கான வருஷமாக இந்த மண்ணில் ஆன்மீகம் தான் தொன்று தொற்று வளர்ந்து வந்திருக்குது. இங்கே ஆன்மீகம் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இந்தியாங்கிறது ஒரு ஞான பூமி, ஒரு கர்ம பூமி, ஒரு யோக பூமி. ஆன்மீகத்திற்கான மண் இது, சிறப்பானது இது. எங்கே பார்த்தாலும் கோயில், எங்கே பார்த்தாலும் முனிவர்கள், எங்கே பார்த்தாலும் ரிஷிகள், எங்கே பார்த்தாலும் மகான்கள், 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள். அதிலும் குறிப்பாக தமிழகம் ஒரு சிறப்பான மண். இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் அதிகமான கோயில்கள். பெரிய அளவில் இங்கே படையெடுப்பு நடத்தப்படலை இந்த ஆன்மீக பூமியில். ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. நவ கிரகங்கள் நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு ஆன்மீக ஸ்தலம் இருக்கும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மண். இந்த மண்ணில் பிறக்கிறதுக்கே நமக்கு ஒரு பாக்கியம். இப்போ வெளிநாடெலாம் எடுத்திங்கன்னா அது ஒரு போக பூமி, உலக வாழ்வியலை கொண்டாடுறதுக்கு தான். குடிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறது. ஆனால் இந்தியா, குறிப்பாக தமிழகம்னா அதுக்கு மட்டும் இல்லை, இங்கே புற உலக வாழ்க்கையும் இருக்குது, அகத்துக்கு தேவையான வாழ்க்கைக்கு உண்டானதும் இங்கே அதிகமாக கிடைக்கிது. ஸ்பெஷல் ஃபார் ஆன்மீகம் தான் இந்த மண். அதை நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். சொல்லுவாங்களே, ஐஸ்லாந்து போனால் பனி இருக்கும், அண்டார்டிகானா குளிர் ஃபேமஸ், ஓகேங்களா? ஆஸ்திரேலியானா கங்காரு, அமேசான்னா காடு, பெரிய காடு. அதே மாதிரி இந்தியா, குறிப்பாக தமிழகம்னா எதுக்கு? ஆன்மீகத்துக்கு ஃபேமஸ். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆன்மீக மண்ணை இங்கே தான் நம்ம ஆன்மீகம் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். உலகத்தில் எங்கே வேணாலும் பண்ணலாம். ஆனால் குறிப்பாக ஸ்பெஷல் இந்த இடத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதான் நம்ம வாஸ்துன்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இடத்துக்கு எப்படி சிறப்பு இருக்குன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே குளிர் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ அந்த குளிரான இடத்துல நம்ம என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்யலாம்.
ஒரு எரிமலை உள்ள இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே என்ன செய்ய முடியுமோ அதுமாரி தான் செய்யலாம். ஆனால் இது சுற்றிலும் கோயில்களும் முக்கியமான காவேரி, கங்கை போன்ற புனித நீர் நிலைகளும் இருக்கிற இடம். அப்படி இருக்கும்போது ஒரு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கே, ஆன்மீகத்துக்கு இதுக்கு வந்து சரியாக இருக்குது, ஏதுவாக இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்குது. அதனால் இது ஒரு ஆன்மீக மண் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மீகம் என்பது வெறும் வரலாறாக மட்டும் இல்லை, வெறும் புராணமாக மட்டும் இல்லை. இப்போ புராணம்னா சில விஷயங்கள் நம்புறதுக்கு கடினமாக இருக்கும். இந்த புராணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் புரிய வைக்கிறதுக்காக கதையாக சொல்லியிருப்பாங்க. அதோட நேரடி அர்த்தம் சொல்லிக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்ல வராங்க, அந்த உவமை என்ன, அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு தமிழில் ஒரு பழமொழி எடுத்துப்போமே. சொல்லுவாங்கள்ல, நிறைய பழமொழிகள் இருக்குது. அந்த பழமொழிகள்லாம் நேரடி அர்த்தம் சொல்ல புரிஞ்சிக்கக்கூடாது. அதோடைய என்ன அர்த்தத்தில் சொல்ல வராங்களோ அதை நம்ம புரிஞ்சுக்கோம். உதாரணத்துக்கு தமிழில் கல் தோன்றா மண் தோன்றா மூத்த குடி அப்படின்னு தமிழ் மொழியை சொல்லுவாங்க. அப்படின்னா கல்லும் மண்ணும் தோன்றாததுக்கு முன்னாடி எப்படி மனுஷன் தோண்டியிருப்பான், எப்படி மொழி தோண்டியிருக்குன்னு நீங்கள் பகுத்தறிவு ரீதியாக சிந்திப்பீங்க. அதுக்கு அதுக்கான பொருள் இல்லை, அது அதற்கான உவமை இல்லை. அதற்கான பொருள் என்னென்னா தமிழ் மூத்த மொழி என்பது தான் அது பொருள். அதை வந்து ஒரு உவமையில் சொல்லியிருக்காங்க. அப்படி புரிஞ்சுக்கணும் புராணங்களை. சும்மா மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு அதை குறை சொல்கிறது வந்து பகுத்தறிவு கிடையாது. ஆழமாக புரியணும். ஆழமாக அதோட என்ன நோக்கத்துக்காக சொல்லப்பட்டிருக்கு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி பேசியுடைய தமிழுடைய உட்பொருள் என்ன. ஏன்னா 100 வருஷத்துக்கு ஒரு தாட்டி தமிழ் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மாறும். காலநிலை, சூழ்நிலை, இடம், அதுக்கு தகுந்த மாதிரி மொழிகள் மக்கள் புலம்பெயரும் போது அதோடைய மொழியோட தன்மையும் மாறிக்கிட்டே வரும். அதனால் அந்த காலத்தை ஒட்டி நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னா அதை படித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு அறிவு இருக்கணும், மொழி அறிவு இருக்கணும், அந்த காலத்தோட அறிவு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஆழமாக புரிஞ்சிக்க முடியும். இப்போ திருக்குறளை எடுத்துக்குமே, ஒரு திருக்குறள் வந்து ஒரு உயர்ந்த நூல். அது போய் ஒன்றாவது படிக்கிற பசங்கள்ட்ட போய் காட்டினா அவனுக்கு புரியாது. அதே 10வது படிக்கிற பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா தப்பு தப்பாக அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான்னா மாணவனுடைய பிழையா அல்லது நூலோடைய பிழையா, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு ஆன்மீக மண், இந்த மண்ணை காப்பாற்றுற பொறுப்பு நம்ம எல்லாருக்குங்கிறத நீங்கள் உணரணும். அதுதான் மைய நோக்கம். நம்ம எல்லோரும் வழிபடுறோம். வழிபடுறதோடு மட்டும் நம்ம கடமை முடியறதில்ல. வழிபட்டதுக்கு மரியாதை கொடுக்கணும். அதை வந்து காவந்து பண்ணணும். பிறர் அழிக்க முற்பட்டாலும் நேரடியாகவோ மறைமுடிவாகவோ இருந்தாலும் நம்மளால் முடிந்த அளவுக்கு சில முயற்சிகளை செய்யணும்.